கேக்குறாரு இவர் யார் தெரியுமா?
மஞ்சள் சட்டைக்கார.
கருப்பு சட்டை என் புருஷன், கள்ளமில்ல ராசா, ஐயா கலங்க விட்டையாடா குனிய வச்சு கைய. இவரெல்லாம் எங்க வீட்டுக்காருவா.
சரி, ஒருத்தனையும் கொடுத்து கிடையாது.
ஆ,
சிவப்பு சட்டை கருப்பு சட்டை எல்லாரும் கேட்டு கிடப்பே நீ.
இது என்ன ஸ்டாண்டா இது?
தலை நான் பெரிய மனுஷன் மாதிரி கூடாது.
நான் வயசுக்கு வந்து கிட்டத்தட்ட தான் வயசுக்கு வந்து சித்தப்பா.
அதான் 2 மாசம் இருக்குமா?
ஆஹா, அதை விட கம்மி கிட்டத்தை நானே சொல்லிட்டு போகிறேன்.
ஆ, எத்தனை மாசம் தான் ஆச்சு?
நான் வயசுக்கு வந்து 38 வருஷம் ஆகுது.
38 வருஷமா பழம் போட்டு வச்சிருந்தேன்ல, யாரும் பார்க்கலையே ஒண்ணு.
ஆமாம், நான் கர்மா விட்டானு கோயில் மானின்ட்டேன்.
சரி, இதான் என்ன என்ன அங்க பாத்துங்க வேற.
போகிறவங்க பூரா திரும்பி திரும்பி பார்த்து போகிறாங்க என்னையா.
ஐயோ, உன் அழகுதான்.
நீ ஏன்டா பார்த்து போடா?
சரி சொல்லு.
ஆ, அப்புறம் அவரும் பாரு எதுமா.
ஆ, வயசுக்கு வந்து 36 வருஷம் ஆகுது.
ஆ, இது வரைக்கும் மாப்பிள்ளை எனக்கு எந்த மாப்பிள்ளை பார்த்தாலும் பிடிக்கல.
ஆ, ஏன் புடுக்க எங்க போச்சு?
ஐயோ, பிடிக்கல.
ஓ, புடுங்கலையா?
ஆ, நான் என்ன செய்தேன்?
நீ புடுங்கலன்னு என்னாச்சா?
சரி, நம்மளுக்கு மாதம் என்ன மாதம் இது?
இது என்ன சித்திரை மாசம், வெயில் வேக்காடு.
சித்திரை மாதம். ஆ, நான் ரொம்ப வீட்டை உட்காந்து கிடக்கூடாது சொல்லிட்டு மல்லாட்டைக்கு போட்டான் குண்டானை எடுத்துக்கணும்.
ஆ ஆ, மல்லாட்டனா வேர்க்காலையா?
ஆ, மல்லாட்டைக்கு போயிட்டான்.
சரி, நான் என்னண்ணே
அந்த நேரத்தில் எங்கள் அண்ணன் என்ன பண்ணிக்கிறாரு, எங்கேயோ ஒரு மாப்பிள்ளை பார்த்துக்கிறார் பழுது.
நல்ல மாப்பிள்ளையா?
ம், எங்கள் அண்ணன் பசங்க வாவ் நடப்பானோ உட்காந்துருப்பானோ படுத்து கிடப்பானோ நானா பார்த்தேன்.
சரிதான். மாப்பிள்ளை நடப்பானா? நடப்பானா மாப்பிள்ளை?
நான் தான் மாட்டை வழி போட்டுதான்.
சரி,
எங்கள் அண்ணன் பசங்க இந்த மாதிரி ரெண்டு பசங்க.
இதோ மாதிரி பையன்.
ஆ, ஒருத்தன் நல்லா வாய் பேசுவான், ஒருத்தன் நல்லா வாய் பேச தெக்குவாய்.
ஆ, தெற்கு வாயா, தெற்கு வாயா. ஆ
நான் மொதல் ஆஞ்சி போகிறானோ நான் கொட்டிட்டு மறுபடியும் ஒரு அப்போ தான் போனானோ நான் வச்சுட்டு ஒரு கொட்டையில் கையை வைக்கிறான் மலாட்டியில்.
ஆ, எந்த கோட்டையில்? கோட்டையில் வேற மாதிரி நடக்குது.
ஆ, ஆஞ்சின்னு இருக்கிறான் கருப்பங்கொல்லியில்.
ஆ சரி. ஆ ஆ,
இவன் பெரிய பையன் பின்னே ஓடுறான், சின்ன பையன் பின்னே ஓடுறான், வாய் தத்தன பையன் அவன் ஓடுறான்.
சின்ன பையன் பின்னாடி வருது. என்னண்ணே? ஆ,
ஒத்தோ ஒத்தோ.
எங்க போய் அந்த வேலை செஞ்ச நீ?
நான் சுற்றி முத்தி பார்க்குறேன். மலாட்டத்தை நான் இருந்து கருப்பு கோயில் நம்ம எப்படி அந்த வேலை செஞ்சுன்னு பார்க்குறேன்.
அதானே.
அப்புறமேட்டு ஓடாந்தான்.
ஆ
உனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாரு, ஆ வா சீக்கிரம் வா அத்தை வீட்டுக்குன்னு வந்து பார்த்தேன்.
ஆ, எங்க அண்ணா, எங்க அப்பா வா. ஆ, மாப்பிள்ளை என்னாச்சு?
சித்தப்பா
நடக்கிறாரா? நல்லா தங்கமான மாப்பிள்ளையா?
என் குறை ஏன் கேட்க,
அழுவாத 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 அழுவாத.
துணியை அவுத்துட்டு வையா, அதுதான் கேட்குறான்.
எதுமா
என்ன வீட்டு சாவி எடுத்துக்கிறான்
ஏன் சிரிக்கிறீங்க? ஏன் பாப்பா?
இல்லை மூக்கில் அடிக்குது அதுக்காக கேட்குறேன்.
ஏ சாவி, வண்டி சாவி,
வண்டி சாவி, வண்டி சாவி என்ன வளமா இருக்குது?
அதே வண்டி சாவி பின்னாடி
ஓ, சாவி போட்டு இப்படி திருப்பிட்டியா?
அது உடச்சிக்கிச்சுமா. அது வேற என்ன சொல்லு.
அதுதான் கேட்குறான். நேராக பார்த்தனேன், எனக்கு எந்த ஆம்பளையும் பிடிக்கல சித்தப்பா.
நான் என்ன அது மாதிரி நினைக்காத. ஏன் அழுவாதம்மா? ஏன் என்னம்மா ஆச்சு? என்ன என்ன என்ன
கந்த துணி யார்த்தா மொசை பார்த்து ஒண்ணு கிடையாது. ஐயா ஐயா, அத்தையுமே நட்டு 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 அவர் தலையை தள்ளி விட்டு எட்டி பார்க்கறான்.
ஏய்,
அந்த ஆளு இப்படி எட்டி பார்க்கறான். அந்த சத்த
அவர் கூத்து பாக்குற கரெக்டுங்க,
ஊத்து பார்க்கறவரா அப்படி எட்டி எட்டி பார்த்து கிடக்குறாரு.
கூத்து தான் பாக்குற நிஜமா அவரு.
நானே கசகசன்னு எட்டு வச்சுக்கிறேன். ஆத்த மோசமா வச்சு பார்க்கிறேன்.
ஐயோ,
இந்த வயசு எப்படி பார்க்குற? வயசுல எப்படி பார்த்துருப்ப?
அவர் வயசா கிழவரு, அவரு கிழவரு.
அவரா கிழவர் நினைக்காத.
ஏன்
ஆரியா பசங்க கூட போன வந்துடுவான், ஆன்ச வாயில போட்டு வீட்டுக்கு வந்துடுவானுவ.
அவரு
கிழவர் கிழக்கு வெளுத்தாலும் விட மாட்டான் தெரியுமா அந்த கிழப்பையா?
என்ன பண்ணுவாரு?
வாவ்.
என்ன பண்ணுவாரு?
சரி, யார் வந்துக்குது இப்ப?
அந்த ராணி அம்மா வந்துருக்குது, உங்க மகாராணி அம்மா பாக்கலையே நீ?
எங்க? ஐயோ,
ரைட் ரோடு ரைட் ரோடு பூந்து வந்து பார்க்கலாம்.
நான் ரயில் ரோட்டில் நான் தான் நின்னுந்தான். அது எந்த பக்கம் வந்தது?
அது என்ன பக்கம் வந்தது?
ஓஹோ, ரெண்டு பேரும்.
வா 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 வா.
வாங்க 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 வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா வணக்கம்மா. என்ன மூக்கு இங்கே ஒரே கரையல்னுக்குது?
அது
மீச இல்ல, மொழி விட்டு விடாட்டங்குது.
மீசை எடுக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா இந்த பக்கம் இழுத்து இந்த பக்கம் இருப்பா போகுது.
கருப்பா போச்சு.
அப்புறம் பார்த்தா அதை போட்ட பாரு, அம்மா லூசா இருக்குது, பூரா வயசுக்கு வந்து போச்சு.
அது என்ன விடுங்க. நான் ஒருத்தி வந்திருக்கிறேனே, நான் யாரு, என்ன ஊரு, எந்த நாட்டை சேர்ந்த, எங்க பிறந்த, யார மாலையிட்டேன், எத்தனை புள்ள
யாரை வச்சிருந்தா, எத்தனை புள்ள பெத்த, எத்தனை களைச்சா, எங்க போன, இந்த ஊர்ல யாரை வச்சிருக்க போற, எந்த ரயில் ஓட்டு நிக்க போற, இப்ப அந்த கரும்பு கொல்லிக்கா போக போறியா?
கேட்டுங்க. எப்படி போடுவியோ நாதான் இருப்பையா? டேய்
காய்ச்சி கொடுத்தா அப்படியே போடுவேன் நான். முட்டை பார்க்கறது பஸ் ஏறி.
அப்படி இல்லைன்னா அப்படியே போடுவோம்.
வானாண்டா, 5 15 போவாதா,
பரவாயில்ல, புள்ளி இருந்தா உங்க புளிய மாட்டான் பழஞ்சோத்த.
அங்க போவாதா, 5 15 போவாத.
புள்ளி நாய்கிட்ட வச்சு வேடிக்கை பார்க்கறான்.
மா தாயா பொறையாத்தம்மா.
முடிங்கிறியோ தந்துங்கிறியோ இந்த கேட்டா கண்ணா.
என்னது கேட்டு இல்லடா கண்ணா.
ம்
இதான் கூலி கொடுக்கணும் என் தாயே.
ஆமாப்பா, அந்த அம்மா தான் எண்ணி வச்சு உள்ள உட்காந்துக்கிறாங்க. எப்போ ஆட்டக்கார பேர் காலையில வெளியே போவாங்கன்னு.
வேற யாரு கொடுக்குறாங்க?
வாவ்.
யாரு கொடுக்குறாங்க?
இந்த ஊருக்கா இருக்கிறாங்க. அஞ்சே வித்தாங்களா, ஆட்டை வித்தாங்களா, மாட்டை வித்தாங்களா, அவங்க அண்டா வச்சாங்க, குண்டா வச்சாங்களா, அவங்க 10 ரூபாய் சேர்த்து வச்சிருப்பாங்க.
சேர்த்து வச்சிருப்பாங்க.
அதை மொத்தமாக எடுத்தா நாட்டாமக்காரி சீனுக்கிட்ட கொடுப்பாரு, வாத்தியார்கிட்ட. அவர் பிரிச்சு ஆளு கொஞ்சமா அவர் கொடுக்க போறாரு.
சரி, அதை கலெக்ட் விடுங்க.
ஆ.
நாடு நாடு என்றால் நாடு, நான் பிறந்த நாடு, எங்க நாடு அதை பார், தெரியுதா?
ஆ. ஆ.
தெரியுதா?
ஆமா.
இதோ பார், தெரியுதா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.